என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் வராகியானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. என் தங்கமே, பல காலங்களாக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அமைதியாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ துன்பங்களை கடந்து, எத்தனையோ சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அது என்னவாக இருக்கும்? என் குழந்தைக்கு ஏதோ நடக்க இருக்கின்றதே, அது என்ன விஷயமாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளவே கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இதுபோன்று உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உடனே எதற்காக நமக்கு இப்படி நடக்கின்றது, நமக்கு மட்டும் ஏன் இந்த போன்ற சூழ்நிலைகள், இதையெல்லாம் அம்மா நமக்கு விலக்கிவிட மாட்டாளா, இனிமேலும் இப்படியே வாழ்க்கை சென்று கொண்டிருக்குமா, அப்படியானால் இத்தனை நாட்களும் நாம் இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் இல்லையா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்குமான பதில் உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. என் குழந்தை, முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி ஒரு நொடி நீ சிந்தித்து பார். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற விஷயங்களை பற்றி நீ ஒரு நொடி நினைத்து பார். எதனால் இப்படி இந்த வாழ்க்கையில் நடந்தது? எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்தது? இதனால் உன் வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். எதற்காக அம்மா இப்படி சொல்கிறேன் தெரியுமா? என் பிள்ளையே, ஏதோ சிறு வயதில் செய்கின்ற தவறுகள் இப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அன்று செய்யும் பொழுது அது தவறு என்று தெரியவில்லை. அதை நீ செய்யும் பொழுது உன் பக்கத்தில் இருக்கின்ற நியாயத்தை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து பார்த்தாய். மற்றபடி என்ன செய்கின்றாய் என்பதை பற்றி ஒரு நொடி கூட யோசிக்காமல் நாம் செய்வது சரிதான் என்று நீ செய்த விஷயம் இன்று உனக்கே வினையாக திரும்பி நின்று கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது என் பிள்ளைக்கு நிச்சயமாக மனம் வேதனையைத்தான் அது கொடுத்து விட்டது.
என் தங்கமே, ஆனால் யாரை அன்று மனதார நம்பினாயோ இன்று அவர்களால் தான் உனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று நீ உணரும் பொழுது இன்னமும் அது உன்னை அதிக அளவில் மனம் வேதனைக்கு ஆளாக்கி விட்டதல்லவா? என் குழந்தையே, நான் நீ செய்தது தவறு என்று சொல்லவில்லை. எல்லோருக்கும் உள்ளதுதான். அந்த வயது அந்த நேரத்தில் யோசிக்க மறுக்கும், மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்க மறுக்கும். யார் என்னதான் நமக்கு அறிவுரைகளை சொன்னாலும் அதை தவறு என்று மட்டுமே நினைக்க வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நிச்சயமாக என்னுடைய பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ அடைந்திருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இன்று உனக்கு மிக பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து விட்டது. ஆனால் இதையெல்லாம் கடந்து வர வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை இப்பொழுது உனக்கு இருப்பது உண்மைதானே? என் தங்கமே, யாருடைய வாழ்க்கையை பற்றியும் நீ தேவையில்லாமல் மனதிற்குள் வேதனை கொண்டு யாருடைய கஷ்டங்களை கண்டும் நீ மனதிற்குள் வருத்தப்படாமல் இருந்துவிட்டு ஒரு நொடி உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ சிந்தித்துப்பார். உன்னுடைய மனநிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு உன்னால் உதவி செய்ய முடியும். நீயே இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி தவித்துவிட்டு அதன் பிறகு மற்றவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தால் அங்கே உன்னால் முழுமையான கவனத்தை செலுத்த முடியாது. அடுத்தவனுக்கு அறிவுரை வழங்குவதற்கு முன்பாக நீ அந்த தவறை முதலில் செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் நியாயமான விஷயம். என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் நீ எதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நடக்கின்றாயோ அவையெல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். சரி, உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நீ செய்த தவறுகளை உணர்ந்த பிறகும் கூட உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை நீ முதலில் மறந்துவிடு. இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. இனி என்ன நடக்கும் உன் வாழ்க்கையில் என்று யோசிக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அது நம் வாழ்க்கைக்கு உரியது, அது நமக்கானது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு கஷ்டமான பக்கம் என்ற ஒன்று உண்டு. அந்த நேரத்தில் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை அடைந்து எத்தனையோ கஷ்டங்களில் உருண்டு பிறண்டுதான் எழுந்திருப்பார்கள். இன்று சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று யாரை பார்த்து நினைக்கின்றாயோ அன்று ஒரு நாள் அவர்கள் அனுபவிக்காத கஷ்டம் என்று எதுவும் இல்லை. எத்தனையோ கஷ்டங்களை கடந்துதான் வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுக்கு நல்ல நிலைமையை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, அதனால் நீ எதை நினைத்துமே வருத்தப்படாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பினை உன் தாயானவள் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்றுமே இந்த வராகியானவள் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். என் பிள்ளை, முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவினை நீ கட்டிவிடு. தொடர்ந்து கொண்டே இருக்குமானால் மனநிலை இன்னமும் உனக்கு மோசமாகிக் கொண்டே இருக்குமே தவிர அதில் எந்த விதமான முன்னேற்றங்களும் உனக்கு ஏற்பட்டு விடாது. என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்து விட்டால் அது உன்னால் முடியும். நம்மால் எங்கே இதுவெல்லாம் முடியும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை இனிமேல் உனக்கு ஒரு மிக பெரியதொரு கட்டத்தை கடக்கவிருக்கின்றது. உனக்கு ஒரு மிக பெரியதொரு கஷ்டத்தை கொடுக்கவிருக்கின்றது. இது நிதர்சனமான உண்மை. கஷ்டத்தை கொடுக்கிறது என்றவுடன் என் குழந்தை பயந்து விடாதே. ஒரு பிரச்சனை இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது உச்சத்தை தொட்டால் மட்டும்தான் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எந்த ஒரு பிரச்சனையும் உச்சத்தை தொட்ட பிறகு முடிவுக்கு வந்தால்தான் அது உனக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும். அரைகுறையாக ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்குமானால் அதற்கு தீர்வினையும் உன்னால் பெற்றுவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் அதன் பிறகு நடக்கத் தொடங்கும். உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கவிருக்கின்ற இந்த விஷயம் உன்னை மிகவும் அதிகமாக பக்குவப்படுத்திவிடும். இனி இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு வராது. எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற சில சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும்.
என் தங்கமே, சில நேரங்களில் நீ என்ன செய்கின்றாய் தெரியுமா? நம்மை காயப்படுத்தியவர்கள் நாம் விலகி இருந்தால் சந்தோஷம் அடைவார்கள் என்றால் நாம் விலகி இருந்து விடுவோம் என்று அவர்களின் சந்தோஷத்திற்கு வழிவகுத்து கொடுக்கின்றாய். இப்பேற்பட்ட மனநிலை கொண்ட என்னுடைய பிள்ளை தன்னை வருத்தி கொண்டாலும் மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய பிள்ளை இந்த வராகியின் அன்பு பிள்ளையாக என்றென்றும் இருப்பாய் என்பதை மறந்து விடாதே. உனக்கு என்றைக்குமே இந்த தாயானவளின் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ கலங்காமல் உன் வாழ்க்கையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.